வசதிகளையும் அரசு செய்து கொடுக்க வேண்டும் என கேட்கிறோம். ஆனா இங்க இருக்கக்கூடிய பெரிய கார்பரேட் முதலாளிகள் நம்ம நிலத்தை பறிக்க வேண்டும் என திட்டமிடுகிறார்கள். இன்னைக்கும் தெளிவா சொல்றேன், இவன் மட்டும் இல்ல, அவன் எப்பனே வந்தாலும் இனி நம்ம ஏரியாவில் ஒரு சிப்காட்டு கொண்டு வர கொடுக்க மாட்டோம், ஒரு ரோட்டை கொண்டு வர கொடுக்க மாட்டோம். இருக்கிறது போதும். இன்னும் பத்து வருஷத்துல சாலையே இல்லாத சாலைகள் உருவாக போகுது. காரே ட்ரோன்ல வந்தாச்சு. பறக்கிற காலத்துல நீ எதுக்கு ரோடு? பறக்கிற காலம் வந்ததுக்கு அப்புறம் எதுக்கு ரோடு? எல்லாமே ட்ரோன் வழியா உலகம் மூவ் ஆயிட்டு இருக்குது. எல்லாமே ட்ரோனு. நீங்க கண்டெய்னரா லாரி வேண்டாம், அவ்வளவுதான். ட்ரோன் வரும், அப்படியே ஃபிட் பண்ணி தூக்கி கொண்டு போய் தூத்துக்குடியில் வைக்கணுமா கொச்சியில் வைக்கணும் வைக்க போகுது. உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்குது. ஆனா இன்னும் இவன் நம்ம நிலத்தை புடுங்கணுங்கிறான், ரோடு போடணுங்கிறான். ஆக அன்பிற்குரிய உழவர் உறவுகளை, நில உரிமையாளர்களே, நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். குழப்புவதற்கு தொடர்ந்து திட்டமிடுவார்கள். நம்ம கிட்டே வருவாங்க, நம்ம கூடயே உட்கார்ந்துருப்பாங்க, திருப்பி நம்மளை குழப்புவாங்க. குழி வெட்டி இறக்குற வேலையை நம்ம ஆளுகளே தெளிவா செய்வாங்க. இதுக்கு வெளியிருந்தெல்லாம் ஆள் வரமாட்டாங்க, வெளியிருந்தெல்லாம் ஆள் வரமாட்டாங்க. நம்மளுக்கு எதிரி யாருன்னா நம்ம கிட்ட தான் இருக்கிறாங்க. எப்படி கோயம்புத்தூர் டவுன்ல உட்காந்துருக்காங்களே, அவங்க நம்ம ஆளுங்க தானே, புதுசா வந்திருக்கிறாங்க. பக்கத்துல பாகிஸ்தான்ல இருந்தா வந்தாங்க, கிடையவே கிடையாது. ஆக நம்ம நிலத்தை பிடுங்குவதற்கு திட்டமிடக்கூடிய அரசு அமைப்பு சென்னையில் இருந்தாலும் அதை தூண்டுவதற்கான ஆட்கள் கோவையில் இருக்கார்கள். அவர்களும் நம்மவர்கள் தான்.